தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர்கள் MGR மற்றும் ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக பணியாற்றிய RM Veerappan நேற்று காலை மரணமடைந்தார். அவரது மறைவுக்கு அரசியல் மற்றும் திரையுலக பிரபலங்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இசையமைப்பாளர் இளையராஜா நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தனது வருத்தத்தை வீடியோ மூலமும் வெளியிட்டுள்ளார்.
எனது அன்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய திரு RM Veerappan அவர்கள் இன்று காலமானார் என்ற செய்தி அனைவரும் அறிந்திருப்பீர்கள். எனது ஆழ்ந்த அனுதாபங்களை அவருடைய குடும்பத்தினருக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை பற்றி தெரியாதவர்கள் தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. அவர் எம்ஜிஆரிடம் உதவியாளராக பணியாற்றிய காலங்கள் ஒரு பெரிய எம்ஜிஆருக்கும் சரி, திரையுலகத்திற்கும் சரி, RM Veerappan அவர்களுக்கும் சரி, அது ஒரு பெரிய பொற்காலம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அவரை வைத்து வெற்றி படங்களை தயாரித்து திரையுலகிலே தனிப்பெரும் பெயர் பெற்றவர். அது மட்டுமல்லாமல் இலக்கியத்துறையிலும் கம்பன் கழகம் என்ற பெயரில் கம்பன் புகழையும் தமிழின் உயர்வையும் நாட்டுக்கு எடுத்துக்காட்ட கருத்தரங்குகள் நடத்தி அறிஞர் பெருமக்களை வரவழைத்து அவர்களை உரையாற்ற வைத்து தமிழையும் கம்பன் புகழையும் வெகு காலம் பரப்பியவர் என்பதும் மிகவும் முக்கியமான விஷயமாகும். அவருடைய தொண்டு நாடு, இந்த தமிழ் உலகம், தமிழ் உள்ள வரைக்கும் மறக்க முடியாதது. அவருடைய இழப்பு நாட்டிற்கு பேரிழப்பாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜெயிலர் படத்தின் வெற்றியை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தற்போது ஞானவேல் இயக்கும் வேட்டையன் படத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தை அடுத்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிக்க உள்ள படத்தின் டைட்டில் டீசர் வருகிற 22ஆம் தேதி வெளியாகவுள்ளது. இந்த டீசர் கண்டிப்பாக ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தில் ரஜினியுடன் இணைந்து திரிஷா, மீனா, சோபனா மற்றும் ஸ்ருதிஹாசன் நடிக்க உள்ளதாக பல தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இதுகுறித்து இதுவரை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. இந்நிலையில் தலைவர் 171 படத்தின் வில்லனாக நடிக்க நடிகர் மைக் மோகனிடம் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும், மேலும் இப்படத்தில் விஜய் சேதுபதி மற்றும் ஷாருக் கான் கேமியோ ரோலில் நடிக்கிறார்கள் என சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்து வரும் கோட் திரைப்படத்தில் விஜய்க்கு வில்லனாக நடித்து வரும் நடிகர் மோகன் தற்போது ரஜினிக்கும் வில்லனாக நடிப்பாரா என்பதை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை பொறுத்திருந்து பார்ப்போம்.
போதைப்பொருள் கடத்தல் விஷயத்தில் கைதான ஜாபர் சாதிக் வழக்கு தொடர்பாக சென்னை தியாகராய நகர் ராஜன் தெருவில் உள்ள இயக்குனர் அமீர் அலுவலகத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனை செய்து வருகிறார்கள். அதேபோல் சென்னை சேத்துப்பட்டில் உள்ள அமீர் வீட்டிலும் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி வருகிறார்கள். மேலும் சென்னை மயிலாப்பூர் அருளானந்தம் தெருவில் உள்ள ஜாபர் சாதிக்கின் வீடு மற்றும் ஹோட்டல் மற்றும் அலுவலகங்களில் சோதனை நடைபெற்று வருகிறது. தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் காதலித்து வந்த நிலையில் இரு வீட்டார் சம்மதத்துடன் கடந்த 2004ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இவர்களின் காதலுக்கு அர்த்தமாக யாத்ரா, லிங்கா என்ற மகன்கள் உள்ளனர். கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்த நிலையில் இருவருக்கும் இடையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு 2 வருடங்களுக்கு முன் பிரிந்துவிட்டனர். அதன் பின் தனது இரு மகன்களுடன் தந்தையின் வீட்டில் வசித்து வருகிறார் ஐஸ்வர்யா. இவர்கள் இருவரையும் சமரசம் செய்து வைக்க குடும்பத்தினர் எடுத்த அனைத்து முயற்சிகளும் தோல்வியில் முடிந்துள்ளது. இந்நிலையில் நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் பரஸ்பரம் விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் விண்ணப்பித்துள்ளனர்.